வணக்கம். மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்களுடன் அகிலம் போற்றும் பாரதம் குழுவின் அடுத்த காணொளியாக நாம் காண இருப்பது பஞ்ச பிரம்மன்கள் எனப்படும் பகவான் சிவசங்கரரின் பஞ்ச முகங்கள் ஆகும்.
சர்வேஸ்வரர் 5 முகங்களை உடையவர். ஈசானம், தத்புருஷம், அகோரம், வாமதேவம், சத்யோஜாதம் எனும் இவ் 5 முகங்களின் மூர்த்தி ரூபமே பஞ்சபிரம்மமாகும்.
சிவசக்தி சொரூபமாகவே இந்த சிருஷ்டி இயங்குகிறது. சூரிய ஒளி சிவம் என்றால் அதன் வெப்பம் சக்தி, பஞ்சாட்சர ஓசை சிவம் என்றால் அதன் அதிர்வு சக்தி. ஆதியிலே ஏகமாய் நின்ற சிவப்பர பிரம்மம் பிரபஞ்ச தோற்றத்திற்காகவும் அதன் இயக்கத்திற்காகவும் தன் இச்சைப்படி தன்னை தானே ஆணாகவும் பெண்ணாகவும் பிரித்து கொண்டது. அதுவே ஈசானன் மற்றும் பராசக்தியின் தோற்றமாகும். ஈசனின் பஞ்சமுகங்களில் முதன்மையானவர் இவரே, சர்வத்திற்கும் ஆதாரமானவர். இந்த ஈசானமூர்த்தியிடமிருந்து தத்புருஷமூர்த்தியும், தத்புருஷமூர்த்தியிடமிருந்து அகோரமூர்த்தியும், அகோரமூர்த்தியிடமிருந்து வாமதேவ மூர்த்தியும், வாமதேவ மூர்த்தியிடமிருந்து சத்யோஜாத மூர்த்தியும் தோன்றினர். அவ்வாறே பராசக்தியிலிருந்து சிவசக்தியும், சிவசக்தியிலிருந்து இச்சாசக்தியும், இச்சாசக்தியிலிருந்து ஞானாசக்தியும், ஞானாசக்தியிலிருந்து கிரியாசக்தியும் தோன்றினர். அறிவியலில் பெருவெடிப்பு கொள்கையைப் போலவே புராணங்களில் ஓம் எனும் பிரணவநாதத்தில் இருந்தே இப்பிரபஞ்சம் தோன்றியதாக நம்பப்படுகின்றது. மூலமான பிரணவத்தின் ஆதாரம்தான் யார்? அனைத்தையும் தோற்றுவிக்கும் அப்பிரணவத்தின் தோற்றம் நிகழ்ந்தது எவ்வாறு? வாருங்கள் காணலாம். மூலமான பிரணவத்தின் ஆதாரமே சர்வாதாரமான பஞ்சபிரம்மம்தான். அதாவது ஈசானரிடம் இருந்து அகரம், தத்புருஷரிடமிருந்து உகரம், அகோரரிடமிருந்து மகரம், வாமதேவரிடமிருந்து பிந்துவும் தோன்ற, சத்யோஜாதரிடமிருந்து நாதம், அதாவது ஒலி பிறந்தது.
இவை அனைத்தும் சேர்ந்தே ஓம் எனும் நாதமாய் மிளிர்ந்தது. பஞ்சபிரம்மன்களின் இயக்கத்தால் தான் இந்த சிருஷ்டியே தோன்றியது. சரியாக கூறினால் நம் சிறுவயதில் பெரியவர்கள் பஞ்சபூதங்களாலேயே உலகம் உருவானது என கூறுவதுண்டு. நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்ற ஐந்துமல்ல, இவை ஐந்தையும் உருவாக்கிய பஞ்சபிரம்மன்களைத்தான். ஏதுமற்ற இருண்ட வெற்றிடத்தில் ஈசானர் ஆகாயம் என நாம் கூறும் பிரபஞ்சத்தை படைக்கிறார். அவரிலிருந்து தோன்றிய தத்புருஷர் நிலைத்த அப்பிரபஞ்சத்தில் காற்று மண்டலத்தை படைக்கின்றார். அவ்வாறே அகோரமூர்த்தி காற்றை ஆதாரமாக கொண்ட நெருப்பை படைக்கவே, வாமதேவ மூர்த்தியோ நெருப்பை ஆதாரமாக்கி நீரை படைக்கின்றார். இறுதியாக சத்யோஜாத மூர்த்தி நிலமெனும் நம் பூமியை படைக்கின்றார். பஞ்சபூதங்களை மட்டுமல்ல, மனிதனை படைத்து அவனை இயக்குவதும் கூட இந்த பஞ்ச பிரம்மன்களே. அதாவது ஈசானர் ஆத்மாவாகவும், தத்புருஷர் குணமாகவும், அகோரர் அறிவாகவும், வாமதேவர் அகங்காரமாகவும், சத்யோஜாதர் மனமாகவும் இருக்கின்றார்கள். இவ்வுலகில் அனைத்துமே பஞ்சபிரம்மன்களினால் ஆனதே. அவ்வளவு ஏன், நமது கண், காது, மூக்கில் தொடங்கி பிறப்புறுப்பு வரை அனைத்திலுமே பஞ்சபிரம்மன்களின் ஆதிக்கம் உள்ளது. நமசிவாய எனும் பஞ்சாட்சர மந்திரத்தில் கூட 5 அட்சரங்களாக பஞ்சபிரம்மன்களே உள்ளனர் என உபநிடதங்கள் உரைக்கின்றன. இச்சா, ஞானா மற்றும் கிரியா சக்திகளின் ஒன்றிணைவால் இந்த சிருஷ்டி நிலையாக இருக்கிறது. சிருஷ்டியின் இயக்கத்தில் மட்டுமல்ல, நமது அன்றாட வாழ்விலும் கூட இம்மூன்று சக்திகளின் பங்கும் இன்றியமையாதது ஆகும். உதாரணமாக, ஒரு ஓவியம் வரைய வேண்டும் என்றாலும் முதலில் இச்சை, அதாவது விருப்பம் அல்லது நோக்கம் இருக்க வேண்டும். அதை எப்படி வரைய வேண்டும் என்ற ஞானம் இருக்க வேண்டும். பின் கிரியா, அதாவது அதை செயலாக்க வேண்டும். பஞ்சபிரம்மன்களுடன் பஞ்ச சக்திகள் இணைகையில் பஞ்ச தொழில்கள் உண்டாகின்றன. இந்த பஞ்சபிரம்ம மூர்த்திகளும் இணைந்த ரூபமே சதாசிவ மூர்த்தி ஆவார். அதாவது ஈசான மூர்த்தி தலையாகவும், தத்புருஷ மூர்த்தி முகமாகவும், அகோர மூர்த்தி இருதயமாகவும், வாமதேவரை இடுப்பு பகுதியாகவும், சத்யோஜாத மூர்த்தியை அதற்கு கீழ்ப்பகுதியாகவும் கொண்டு இணைந்தவரே சதாசிவ மூர்த்தியாவார்.
நாம் இன்று லிங்க வடிவில் கோவில்களில் வணங்குவதும் இவரையே. கோவில்களில் அர்த்தஜாம பூஜை தவிர்த்து மற்ற 5 நேர பூஜைகளும் நடத்துவது பஞ்சபிரம்மன்களை குறித்தே. ஒவ்வொரு வேளையும் சதாசிவமூர்த்தியின் அங்கமான ஒவ்வொருவரை வணங்கி பூஜை நடக்கும். சைவ தத்துவங்கள் 36 பஞ்சபிரம்மன்களிடமிருந்தே உதித்தன. அவ்வாறே 28 ஆகமங்களும் கூட ஒவ்வொரு முனிவரை பொறுத்து 5 முகங்களிலிருந்து தோன்றியவை. வேத மாதா கூட இப்பஞ்சமூர்த்திகளை போற்றியே நிற்கின்றாள். வேதத்தின் சாரமாகிய உபநிடதங்களில் பஞ்சபிரம்மன்களிற்கு என்று ஒரு தனி உபநிடதமே உண்டு. அப்பேற்பட்ட இவர்கள் ஐவரையும் பற்றி தனித்தனியாகவும் மேலும் விளக்கமாகவும் எமது அடுத்த காணொளியில் காணலாம். இந்த பதிவை குறித்து உங்கள் கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போல இன்னும் புதிய புதிய ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்ள மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.